தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் மகர ராசி நேயர்களே, உங்களுடைய தனிப்பட்ட இந்த சனி வந்து வக்ர பயிற்சி. இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறத சனி பயிற்சி வக்ர பயிற்சி ரெண்டுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. சனி பயிற்சி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 2.5 வருடம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. வக்ர பயிற்சிங்கிறது வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த வருடத்துக்கு ஒரு முறை நிகழ்வு எப்படி நம்ம பார்க்கிறோம், எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ராசி சனியுடைய இருக்கக்கூடிய இடத்துல இருந்து, இப்ப கும்பராசியில் சனி பகவான் இருக்காரு, இந்த இடத்துல இருந்து இப்ப 5வது வீட்டுல, அது மிதுன ராசியில சூரிய பகவான் நுழையக்கூடிய இந்த காலத்தை வந்து வக்ர காலம் நம்ம சொல்றோம். அதே வந்து அவர் பாத்தீங்கன்னா 9வது வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான், சனியிலிருந்து 9வது வீட்டுக்கு சூரிய பகவான் போகிறப்ப வந்து வக்ர நிவர்த்தி காலம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது வந்து நடக்கக்கூடிய டைம் பாத்தீங்க அப்படின்னா ஜூன் 29ல இருந்து நவம்பர் 15 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 139 நாட்கள் நடக்கக்கூடிய நிகழ்வு. அப்ப இந்த மகர ராசிக்கு இந்த வக்ர பயிற்சி என்ன பண்ண போகுது, என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கு, இனிமேல் என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே எல்லாருடைய லைஃப்லயுமே வந்து தொழில் அப்படிங்கிறது மிகப்பெரிய முக்கியமான ஒண்ணு. இன்னைக்கு நிறைய பேருக்கு பிசினஸ் பண்ணுங்கிற ஆர்வம் இருக்கு, பிசினஸ் பண்றக்கூடிய ஐடியா இருக்கு, நிறைய பண்றீங்க. ஆனா பட் சக்சஸ் பண்றீங்களா அப்படின்னு கேட்டா கட்டாயமா இல்லைன்னு தான் நம்ம சொல்லலாம். இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சிரமத்துலதான் இன்னைக்கு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். கடன் மேல் கடன் வாங்கிட்டு இன்னைக்கு பிசினஸையும் விடவும் முடியல, கடனையும் வாங்கி வாங்கி போட்டாச்சு, கடனையும் கட்ட முடியல, என்ன பண்றது அப்படின்னு தெரியாத அளவுக்கு நிறைய பேர் பண்றீங்க. ஒரு சிலர் வந்து வரவுக்கும் செலவுக்கும் போறதுக்கும் வர்றதுக்கும் சரி பண்ணி அப்படியே போயிட்டு இருக்கிறீங்க. ஒரு சிலர் மட்டும்தான் ஏதோ ஓரளவுக்கு சமாளிச்சு அப்படியே ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்பேற்பட்ட சூழல்ல நம்ம மகர ராசிக்காரங்க கடந்த நாட்கள், கடந்த மாதங்கள், கடந்த வருடங்கள் நம்ம கணிச்சு பார்க்கிறப்ப ரொம்பவே சிரமங்களோட தான் பயணிச்சுட்டு இருக்கீங்க. என்னடா பண்றது, அடுத்த லெவல் எப்படிடா இருக்குங்கிற மாதிரி. கண்டிப்பா இந்த வக்ர காலம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இருக்க போகுதுங்கிறதா மிகப்பெரிய உண்மை. அதனால நீங்க புதிய உத்திகளை கையாண்டே ஆகணும். புதுசா ஏதோ ஒண்ணு பண்ணுங்க. ஏன்னா செலவு பண்ணாதான் புதுசா ஒண்ணு பண்ண முடியுங்கிறது கிடையாது. செலவு பண்ணாம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசனை பண்ணி எந்த தொழிலாக இருந்தாலும் சரி சில பிளான் பண்ணுங்க. திட்டமிடலோட நகர்ந்தீங்க அப்படின்னா இந்த டைம் பீரியட்ல பிசினஸ்ல ஓரளவுக்கு லாபகரமாகவும் உங்க பொருளாதாரத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்குமான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுங்க. அதே மாதிரி வேலை இழந்து வேலை இல்லாம இன்னைக்கு சிரமப்படக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். அப்பேற்பட்ட சூழல் நீங்களும் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடிய விரைவில் நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கும் இடமாற்றம் செய்யறதுக்கான ஒரு சூழல் கட்டாயமா உண்டுங்க. அரசு சார்ந்த அனுகூலங்கள், அரசியல் சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள், வெளிநாட்டு பயணங்களால் ஆதாயங்கள், இது எல்லாமே இருக்க போகுதுங்க. கண்டிப்பா வெளிநாடு தொடர்பு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனால வெளிநாடு வாய்ப்புகள் ஏதாவது வந்தது அப்படின்னா அதை மிஸ் பண்ண வேண்டாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் எனக்கு வந்து என்னுடைய கம்பெனி மூலமா வெளிநாடுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குது, போலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து என்னன்னா அந்த பேட் டைம்ல கேட்பாங்க, அதை நம்ம வேணாம்னு இருப்போம். நல்ல டைம்ல ஒரு வாய்ப்பு வரும், அதை மிஸ் பண்ணிடுவாங்க. அப்ப வேணாம் நாங்கள் இப்போ வேணாம் தான் சொல்லுவாங்க அப்படின்னு விட்டுருவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அதனால கரெக்டான வாய்ப்பு கிடைக்கிறப்ப யூஸ் பண்ணிக்கோங்க. காற்றுள்ள போதே தூற்றிகள். கட்டாயமா உங்களுக்கு வெளிநாடு டைம் இந்த நேரம் ரொம்ப நல்ல நேரம், யூஸ் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா, வந்து சம்மந்தமில்லாத இந்த வாக்குவாதங்கள், சம்மந்தமில்லாத வீண் கோபம் ரொம்ப மாதிரியான ஒரு மன உளைச்சலால கூட ஏற்படுத்தலாம். நான் எதை செய்தாலும் எனக்கு ஆப்போசிட்டா ஃபேமிலி அப்படியே ரன் ஆகுது, ஃபேமிலிக்கு ஒரு ஆப்போசிட்டா நான் பண்றேன் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரியான காலங்கள்ல அது வந்து கொஞ்சம் அதிகமாகலாம். அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு உறுப்பினர்கள் உங்க குடும்பத்துல இருக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட வந்து தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களையோ அல்லது உங்களுடைய வெளிக்கோவங்களை உள் வீட்டுக்குள்ள கொண்டு போகிறதையோ இதை நீங்க அவாய்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா வந்து சுபிட்சமா ஃபேமிலிக்குள்ள நீங்க பயணிச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி சிக்கல்கள், வம்பு வழக்குகள் வந்துட்டே தான் இருக்கும். அதே மைண்ட்ல வச்சுட்டு நகர்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி விவாகரத்து பிரச்சனை ஆல்ரெடி போயிட்டு இருக்குது. கணவருக்கு எப்போ என் கூட பேசுவாரு, அல்லது மனைவி என் கூட எப்போ பேசுவாங்க, அல்லது நோட்டீஸ் எனக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க, அதுல ஏதாவது பிரச்சனை ஆகுமா, அது ஏதாவது தீர்வு கிடைக்குமா அப்படின்னு இப்படிலாம் நிறைய குழப்பங்கள் இன்னைக்கு நிறைய பார்க்குறோம். இந்த விவாகரத்து அப்படிங்கிறது நிறைய இடங்களை நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் ஆகி போச்சு. இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு மேட்ச் பண்ணாம கல்யாணம் பண்றாங்க, நிறைய பேர் மேட்ச் பண்ணியும் பண்றாங்க. ஆனா நிறைய சிக்கல்கள் வருது. காரணங்கள் என்ன? நடைமுறை சூழல், இந்த மாதிரியானதுல கோவப்பட வேண்டிய நேரத்துல படாம, கோவப்படாத நேரத்துல பட்டு நிறைய சிக்கல்களை சந்திக்கிறது தான். அப்ப இந்த மாதிரியான காலங்கள்ல அவசரப்படக்கூடாது. அப்போ விவாகரத்துக்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரியான காலங்களில் அப்ளை பண்ண வேண்டாம். முடிஞ்சா நீங்க சேர்ந்து பயணிக்கிறதுக்கான முயற்சி எடுத்தா ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய கடமைகள், ஏதாவது ஒரு அவங்களுக்கு வண்டி கேட்கறாங்க, வாகனம் கேட்கறாங்க, அதை வேற ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறாங்க, ஒரு நல்ல செலவு பண்ணி ஒரு காரியத்தை பண்ணணும் பையனுக்கு பொண்ணுக்கோ அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரியான காலங்களில் தாராளமா பண்ணிக்கலாம். அதை சுப செலவாக கன்வெர்ட் பண்ணது ரொம்ப சிறப்பு. அது வந்து திருமணத்துக்கோ அல்லது இந்த மாதிரி நான் வண்டி வாகனங்களுக்கோ ஒரு இடம் வாங்குறதுக்கோ அல்லது பழைய சொத்தை புதுப்பிக்கிறதுக்கோ இதெல்லாம் கூட நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்பவே பாசிட்டிவா இருக்கு. அதே மாதிரி இந்த டைம் பீரியட்ல படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்வி நிலைக்கு உயர்றதுக்கும் கல்வி சார்ந்த பயணங்கள் வெளிநாடோ வெளியூரோ இதெல்லாம் ரொம்பவே பாசிட்டிவாகவும் ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. ஆனா நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான்களை கரெக்டான முறையில் பண்ணிக்கிங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சில பாதிப்புகள் இருக்கு. கொஞ்சம் நிதானத்தோட செயல்பட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் போனீங்கன்னா கண்டிப்பா மாற்றங்களை நீங்க பார்க்கலாம். கவனமா மட்டும் இருங்க, மற்றபடி பெரிய அளவுக்கு பயப்பட தேவையில்ல, நல்லதே விஷயங்கள் நடக்கும் தைரியம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி வக்ர பயிற்சி டீட்டெயிலா நீங்க பாத்தீங்க. சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் பெரிய மாறுதல்ல கொடுக்குமா அப்படின்னா ஆக்கம் ஒரு சிலருக்கு இருக்கும், அழிவும் சிலருக்கு இருக்கும். ஏன்னா வந்து ரெண்டுக்குமே நியூட்ரல் தான் இந்த சனி வக்ர பயிற்சி. அதனால பெரிய குழப்பங்கள் ஆயிக்க வேண்டாம். இந்த மாதிரியான காலகட்டங்கள்ல உங்களுடைய சுய ஜாதகங்களையும் நீங்க கண்டிப்பா செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய தனிப்பட்ட திசா புத்தி, உங்களுடைய யோக பலன் எந்த அளவுக்கு இருக்கு, வேலை வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு, பிசினஸ் எந்த அளவுக்கு நல்லா இருக்கும், எனக்கு அடிக்கடி எப்போ பார்த்தாலும் ஏதாவது வீட்டுல பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை சச்சரவு வந்துட்டே இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த மாதிரியான காலங்கள்ல நீங்க உங்க சுய ஜாதகங்களையும் ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கு தகுந்த தெய்வ வழிபாடு, அதுக்கு தகுந்த பரிகாரங்கள், அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வழிமுறைகளை நீங்க தேடி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றமும் வாய்ப்புகளும் ஏற்பட போகுது. அதனால இதை பத்தி பெருசா கவலைப்படாதீங்க. அதே மாதிரி நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை தெளிவா பார்க்கறது. ஜாதகம் இல்லாம இருக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷன் வந்து பிரசன்னங்கிற ஒரு வழிமுறையும் இருக்கு. பேர் பிரசனம் இருக்கு, தேவ பிரசனம் இருக்கு, ஆதிக்க பிரசனம் சொல்லி பிரசனங்கள் நிறைய இருக்கு. அதன் அடிப்படையிலும் கூட உங்களுடைய இந்த நேரம் எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்குன்னு கூட நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுட்டு அதுக்கான வழிகளையும் நம்ம தேடலாம். நீங்க உங்க சுய ஜாதகத்தை நம்மகிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்கு, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஆன்லைன் கன்சல்டிங் இருக்கு, கவலைப்பட வேண்டாம். கண்டிப்பா நம்ம ஒரு அப்பாயின்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்க சுய ஜாதகம் டீட்டெயிலா பார்த்துக்கலாம். இல்லைங்க நான் நேர்ல வரலாம்னு இருக்கேன், எங்க வரணுங்க அப்படின்னீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்துல ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்துல நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேர்ல ஒரு நாள் வாங்க, கண்டிப்பா உங்க சுய ஜாதகம் டீட்டெயிலா பார்த்துட்டு அடுத்த கட்ட வழிமுறை என்ன செய்யலாங்கிறது தெளிவா நம்ம பண்ணிக்கலாம். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஆக இது இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோல உங்களை நான் சந்திச்சேன். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோல நான் கண்டிப்பா சந்திக்கிறேன். நன்றி.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.